மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்மக்கிட்ட நூல் வாங்குறவங்க பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லைட் கலராகவே எதிர்பார்க்குறீங்க. ஆனால் அந்த மாதிரி வராதுங்க, சரிங்களா? எங்களுக்கு ரா மெட்டீரியல்ஸ் வந்து என்ன கலரில் கிடைக்குதோ அதிலிருந்து தான் நாங்கள் வந்து நூலை தயார் பண்ணுறோமே தவிர வந்து ஸ்பெஷலாக வந்து லைட் கலர் மட்டுமே எங்களுக்கு தனியாக கிடைக்கிறது இல்லைங்க. எங்களுக்கு வந்து டார்க்கு லைட்டு எல்லாமே கலந்து தான் கிடைக்குதுங்க. பாருங்கள், இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாமே கலந்து தான் கிடைக்குதுங்க, சரிங்களா? அதனால் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் லைட் கலராக எதிர்பார்க்காதீங்க. அந்த மாதிரி வந்து நம்மளால் நூல் சப்ளை பண்ணவே முடியாதுங்க. என்னால் மட்டும் இல்லை, யாருனாலையுமே அப்படி பண்ண முடியாதுங்க. ஏன்னா ரா மெட்டீரியல்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் மிக்சடாக தான் கிடைக்கும். தனியாக லைட் கலர் மட்டும் கேட்டால் துணி இல்லைப்பா நீ போயிட்டு வா அப்படின்ட்டுருவாங்க ஒரே வழியாக. பார்த்தீங்களா, இருக்கிற துணி எல்லாமே அந்த மாதிரி வந்து டார்க்கு லைட்டு எல்லாமே கலந்து தான் இருக்கும், பார்த்தீங்களா? ஸோ எல்லாருமே வந்து லைட் கலர் மட்டுமே கேட்டிங்கன்னா அப்போ இந்த டார்க் கலர் நான் யார்கிட்ட விற்கிறது, சரிங்களா? அதனால் வந்து இதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ லைட் கலரில் துடைச்சாலும் அழுக்கு போகும், டார்க் கலரில் துடைச்சாலும் அழுக்கு போகும், சரிங்களா? எதில் துடைச்சாலும் அழுக்கு போகிறது போகிறது தான். அதனால் வந்து மார்க்கெட்டில் எந்த மாதிரி வந்து நம்மளுக்கு பொருள் கிடைக்குதோ அந்த மாதிரி தான் நம்ம சப்ளை பண்ண முடியுங்க. அதனால் வந்து இல்லாததை தயவு செஞ்சு யாரும் கேட்காதீங்க. என்கிட்ட இருக்கிறது இவ்வளோ தான், ஓகேங்களா? லைட் கலர் வந்து சாரி டார்க் கலர் வந்து எவ்வளோ கம்மியாக வந்து போட முடியுமோ அவ்வளோ கம்மியாக போட்டு உங்களுக்கு நான் நூல் சப்ளை பண்ணுறேன். அது வேணால் பண்ணலாம், சரிங்களா? ஆனால் வந்து டார்க் இல்லாமல் கம்பல்சரி நம்மளால் போட முடியாதுங்க. நன்றி, வணக்கம்.